ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை நல்லா சுத்தப்படுத்திக்குவோம். வெந்நீரில் சிறிதளவு மஞ்சள் போட்டுக்குவோம். காலிஃப்ளவரை போட்ட பிறகு கல் உப்பு சிறிதளவு போட்டுக்குவோம். அப்போ தான் வந்து காலிஃப்ளவரில் இருக்க சின்ன சின்ன பூச்சிகள் செத்துரும். நம்ம செய்ய போகிறது cauliflower pepper Fry. சாப்பிட்டு பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிறிதளவு ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்குவோம். கால் ஸ்பூன் சோம்பு போட்டுக்குவோம். சோம்பு நல்லா பொரியணும் படபடன்ட்டு. 3 கட் பண்ணி வைக்க வச்சோம் 3 வெங்காயத்தை போட்டுக்குவோம். போட்டுவிட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிக்குவோம். நான் சொல்கிற அளவு எல்லாமே 2 காலிஃப்ளவருக்கு உள்ளது. நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் எத்தனை காலிஃப்ளவர் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கலாம். 70% வதங்கிருச்சு வெங்காயம். இன்னும் ஒரு 20% வெங்காயம் வதங்கணும். கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிக்கிறணும். வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறணும். கட் பண்ணி வச்சுருக்கின்ற 3 தக்காளி பீஸை போட்டு நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், 1.25 ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கிளறி நல்லா நல்லா கிண்டி வதக்கிக்கிறணும். கொஞ்சம் வதங்கின பிறகு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறணும். நல்லா கிண்டி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிறணும். கால் ஸ்பூன் இந்த நேரத்தில் சோம்பு பவுட்ரு போட்டுக்கிறணும். நல்லா நல்லா வேக வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்த பக்கத்தில் தான் காலிஃப்ளவரை போடணும். பாருங்கள், லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் காலிஃப்ளவர் போட்டுக்கணும். காலிஃப்ளவர் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறணும். கிண்டி விட்டு 2 டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கிறணும். மிளகுத்தூள் போட்டிங்கன்னா நல்லா மிளகுத்தூளை போட்டு நல்லா கிண்டிக்கிறணும். ஏன்னா சாப்பிட்றதுக்கு அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பெப்பர் காலிஃப்ளவர் ஃப்ரை. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா தண்ணி அதிகம் ஊற்றிடக்கூடாது. தண்ணி ஊற்றாமே இதுங்கணும். நம்ம அரைச்சி வச்சுருக்க அரை மூடி தேங்காய், அதோட 4 முந்திரி பருப்பு போட்டு நல்லா பாலை அரைச்சி வச்சுக்கிறணும். காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அந்த தேங்காய் பாலை ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கிறணும். சிறு குழந்தைகள் இருந்தால் அரை மூடி தேங்காய் பாலுக்கு முக்கால் மூடி தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. ஏன்னா அந்த பெப்பர் போடுறதுனால உரப்பு கொஞ்சம் காட்டமாக இருக்கும். நல்லா கிளறி விட்ட பிறகு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறணும். நெய் ஊற்றி விட்டு நல்லா ஒரு கண்டு கிண்டி கிண்டிக்கிறணும். இன்னும் நல்லா பால் நல்லா கொதி வந்த பிறகு மல்லித்தழை போட்டு இறக்கி வச்சிட வேண்டியது தான். இதுக்கு இட்லி, தோசை, ரசம் சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள்.